என்னது வாட்டர் ஹீட்ரு வேலை செய்யலையா? பழுதான ஹீட்டிங் எலமெண்ட்டை மாட்டி சில நிமிஷத்துலேயே ஹீட்டருக்கு உயிர் கொடுக்க போகிறேன். இந்த முழு செயல்முறையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Tech Madurai, நான் உங்கள் மூர்த்தி. நம்ம இன்றைக்கி இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹீட்ரு சரியாக வேலை செய்ய ஹீட்டிங் எலமெண்ட் நல்ல நிலைமையாக இருக்க வேண்டும். அந்த எலமெண்ட்டை சரியான நேரத்தில் மாற்றுவதனால எவ்வளோ முக்கியம் என்பதை இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். சில நேரங்களில் தண்ணி சுடாமல் போயிடும், சில நேரங்களில் முழுக்குமே ஹீட்ரு வேலை செய்யாமையே போயிடும். இந்த பிரச்சனை ஏற்படுறதுக்கு எல்லாமே நம்ம சரியான முறையில் பராமரிக்காமல் இருக்கிறது தான். இந்த பிரச்சனையை உடனே சரி செய்ய வேண்டிய அவசியம். எப்படி பராமரிக்கிறது, எப்படி இப்போ சரி செய்யறதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் தொடர்ச்சியாக போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும். முதல்ல நம்ம எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு ஹீட்டரில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பஃப்பு வச்சு கவர் பண்ணியிருப்பாங்க. அது வந்து பாலியூரோத்திலின் ஃபோம்னுவாங்க, அது பேர் பஃப்பு. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி டேங்கை தனியாக டிட்டாச்சாக எடுத்து வச்சுக்கிறணும். ஒரு சிலதில் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வாட்டர் ஹீட்டர் வீடியோ. அதில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் உள்ளு வச்சுருப்பாங்க, இதில் வந்து பஃப் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இந்த எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு டேங்க் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறோம் நம்ம. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கனெக்ஷனையும் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே சொல்கிறது இதுதான், எல்லா கனெக்ஷனுக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு உங்களுக்கு எப்படி புரியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கலர் வைஸாவோ இல்லைனா ஒரு வயரிங் எங்கிட்டிருந்து வருதோ அப்படி ஒரு டயக்ராம் போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்க்ரூவெல்லாம் கழட்ட ஆரம்பிங்க. அதே மாதிரி அது அதுக்குன்னு உண்டான டூல்ஸை உபயோகப்படுத்துங்க. இந்த ப்ளம்மண்டில் உள்ள கனெக்ஷனை கழட்டுறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா பைப் ஸ்பேனர்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நோஸ் பிளேயரோ இல்லை கட்டிங் பிளேயரோ வச்சு கழட்டும் போது அந்த டெர்மினல் டேன் ஆயிரும். அதுக்காக நம்ம பைப் ஸ்பேனர் வச்சு கழட்டுறது தான் முறையாக இருக்கும். அது அதுக்குன்னு உண்டான டூல்ஸை உபயோகப்படுத்தி கொஞ்சம் ப்ராப்பராக கழட்டி பழகிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து மொத்தம் 8 போல்ட்டு போட்டிருப்பாங்க. ஒரு சிலதில் மற்ற இன்ஸ்டன்ட் ஹீட்டரில் 12 போல்ட்டு வரைக்கும் வரும். உங்களுக்கு இந்த இன்லெட் பைப்புக்கும் டேங்குக்கும் வர அந்த அசம்பிளிக்கு இதில் 8 போல்ட்டு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி மேலேயும் கீழேயும் ஒரு பிளேட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த பிளேட்டு வந்து எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு வால் மவுண்டில் மவுண்ட் பண்ணுறதுக்காக கீழே ஒரு பிளேட் வந்திருக்கும். மேலே உள்ள ஒரு சின்ன பிளேட் வந்து பாடியோட டச் ஆயிராமல் இருக்கிறதுக்காக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அந்த பிளேட் எங்கனக்குள்ளே வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக மார்க்கரில் நோட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போல்ட்டை ரிமூவ் பண்ண பாருங்கள். இந்த பின்னாடி உள்ள வால் மவுண்ட் பிளேட்டு எந்த பொசிஷனில் இருக்குன்றதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை மாற்றி வச்சோம்னா தெர்மல் கட் அவுட் உட்காராது. அதே மாதிரி அந்த பிளேட்டு மாட்டியும் வேஸ்ட் ஆயிரும். அதனால் கரெக்டான பொசிஷன் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா ஸ்க்ரூவும் கழட்டியாச்சு. இப்போ மேலே உள்ள பிளேட்டை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு கேஸ்கெட்டை டேமேஜ் ஆகாமல் லேஸ் லேஸாக எல்லா பக்கமும் நம்பி விடணும். ஏன்னா ஏர்லாக் ஆகி டைட்டாக பிடிச்சிருக்கும். அதனால் நம்ம வந்து லேஸ் லேஸாக நம்ம நம்பி விட்டு அந்த பிளேட்டை எடுத்துட்டோம் அப்படின்னா மேலே உள்ள இன்லெட் அசம்பிளி அப்படியே வெளியே வந்துடும். இன்லெட் அசம்பிளி எடுத்துட்டு நம்ம வந்து இதை ஃபுல்லாமே சால்ட் ஆகிருக்கும். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு தான் புது எலமெண்ட்டு மாற்றணும். பார்த்தீங்கன்னா எலமெண்ட் எவ்வளோ ரஸ்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். இந்த எலமெண்ட்டு உங்களுக்கு துரு பிடிச்சி தான் உங்களுக்கு டேமேஜ் ஆகிருக்கு இந்த இதை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம எலமெண்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும் அந்த சால்ட்டை ஃபுல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் டீ வச்சு சென்ட்ரு போல்ட்டு ஒன்று போட்டிருப்பாங்க பித்தாலையில். அந்த போல்ட்டை கழட்டிட்டோம் அப்படின்னா எலமெண்ட்டு தனியாக வந்துடும். ஒரு சில எலமெண்ட்டில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு மாதிரி வச்சு அசம்பிள் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து பிளேட்டு மேலே உள்ள பிளேட்டு கனமான பிளேட்டுன்றனால வெறும் போல்ட்டை மட்டும் போட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் நான் மேக்ஸிமம் அந்த இதை எலமெண்ட் எடுத்துட்டேன் அப்படின்னா ஆசிட் ஊற்றி தான் க்ளீன் பண்ணி போடுவேன். இந்த விட நம்மளுக்கு இந்த பிளேட் வந்து ஃபுல் எஸ்எஸ் பிளேட்டுனால நம்மளுக்கு சுரண்டி எடுத்தாலே வந்துடும். அதனால் ஆசிட் ஊற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. இது மாதிரி சுரண்டி எடுத்தோ இல்லைன்னா ஆசிட் ஊற்றோ க்ளீன் பண்ணி தான் மாட்டணும். இந்த சால்ட்டு இருந்துச்சுன்னா திரும்பவும் மேற்கொண்டு சால்ட்டு ஃபார்ம் ஆகி நம்மளை வாட்டர் ப்ரெஷர் இல்லாமல் தான் போகும். அதனால் எப்போயுமே க்ளீன் பண்ணிட்டு தான் மாட்டணும். கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ புது எலமெண்ட் மாட்டுறதுக்கு நம்ம அதில் ஒரு கப்பு போட்டிருப்பாங்க. கப்பு தேவையில்ல, வாசர் மட்டும் மேலே வச்சு கரெக்டான பொசிஷனில் வச்சு நம்ம லாக் பண்ணாலே போதும். கீழே வந்து அதே மாதிரி 8ஆம் நம்பர் போல்ட்டு மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த துருவு எல்லாமே நம்ம மறுபடியும் க்ளீன் பண்ணிடணும் கம்ப்ளீட்டாக. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா வாசர் மட்டும் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரொம்பையும் நெய்யக்கூடாது. ஓரளவு நம்ம டைட்டு வச்சோம்னாலே அது தெரியும், இந்த ப்ரெஷர் போதும் அப்படின்றத நம்ம கணிக்கணும். ஹைட்டு அதிகமான டைட்டு வச்சோம்னா அந்த த்ரெட்டு டேமேஜ் ஆயிரும். போல்ட்டுலேயும் நட்டில் ரெண்டுலேயுமே மர த்ரெட்டு அடி ஆயிரும். அதனால் உங்களுக்கு வந்து ஓரளவு டைட்டு தெரியும். அந்த ரப்பரோட பொசிஷன் பார்த்துக்கிட்டே இருக்கணும் டைட்டு வைக்க டைட்டு வைக்க. ஏன்னா லாஸ்ட் வரைக்கும் ஏறும். ரப்பர்ன்றனால நசுங்கி கொடுக்க தான் செய்யும். அதனால் ஓரளவு அந்த ரப்பர் வந்து ரவுண்டாக இருக்கிற ரப்பர் ஓவல் ஆகிற அளவுக்கு நச்சா போதும், உங்களுக்கு ப்ரெஷர் ஆகும். இப்போ நம்ம எலமெண்ட்டு மாட்டி முடிச்சாச்சு. இப்போ டேங்கை கம்ப்ளீட் அதே மாதிரியே க்ளீன் பண்ணணும். இதுவுமே நம்ம ஆசிட் ஊற்றி க்ளீன் பண்ணோம்னா ஓரளவு சால்ட்டு ஃபுல்லாக ரிமூவ் ஆயிரும். நான் இந்த வட்டம் சுரண்டி தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டேங்க்கும் க்ளீன் பண்ணியாச்சு, நம்ம எலமெண்ட் அசம்பிளும் மாட்டியாச்சு. இப்போ மறுபடியும் இன்லெட் பைப்பாக நம்ம ஃபுல்லாக மாட்ட போகிறோம், ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிளேட் வரும், மேலே பாடி கவர் வந்து டச் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி எல்லா போல்ட்டையும் ஃபுல் டைட்டு வச்சுட்டு இப்போ வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எல்லா நட்டையுமே காமிச்சிட்டேன். 8 நட்டுமே உங்களுக்கு டைட். மறுபடியும் நம்ம ஈவனாக பேக் சைட்லேயும் ஒரு ஸ்பேனர் வச்சு ஈவனாக எல்லாத்தையுமே டைட் வச்சு நம்ம பார்த்துக்கிறணும். அதே மாதிரி இன்னர் வாஷர் இன்னர் கேஸ்கட்டும் நம்மளுக்கு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடக்கூடாது. டைட் வைக்க டைட் வைக்க அது ரொம்ப நசுங்க தான் செய்யும். நம்ம ஓரளவு ப்ரெஷர் கொடுத்தாலே போதும், நம்மளுக்கு தெரியும் இந்த டைட்டு இருந்தால் போதும் அப்படின்றது தெரியும். கேஸ்கட் டைட் வைக்க டைட் வைக்க வெளியே வரும், அந்த அளவுக்குலாம் தேவையே கிடையாது.
ஓரளவு நம்ம நசுங்கி பிடிச்சா போதும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிறணும். ஈவனாக டைட் வச்சுக்கிட்டே வரணும். ஒரே போல்ட்டை ஃபுல்லாக டைட் வைக்கக்கூடாது. ரொட்டீன் பண்ணி ரொட்டீன் பண்ணி நம்ம டைட் வச்சுக்கிட்டே வந்தால் தான் ஈவனாக அந்த கேஸ்கெட்டை வந்து உங்களுக்கு ப்ரெஸ் ஆகி உங்களுக்கு லீக்கேஜ் இல்லாமல் இதாக இருக்கும். கம்ப்ளீட்டாக மெதுவாக மெதுவாக ஒவ்வொரு நட்டாக ஒவ்வொரு முறையாக ஒவ்வொரு த்ரெட்டாக தான் ஏற்றணும். ஃபுல்லாக ஒரே போல்ட்டில் ஃபுல்லாக ஏற்றிட்டு அடுத்தது ஏற்றினோம்னா உங்களுக்கு வந்து ஒரு சைடே கேஸ்கெட் ஃபுல்லாக வெளியே வந்துடும். இப்போ ஈவனாக டைட் வச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வயரிங் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எலமெண்ட்டை தெர்மோஸ்டாட்டை நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். 7 இன்ச்சு தெர்மோஸ்டாட் இது. தெர்மோஸ்டாட் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். எதுவும் ரஸ்ட்டு கிஸ்ட்டு ஆயிருக்கா இல்லை நம்ம துரு பிடிச்சிருக்கான்றதை பார்க்கணும். இப்போ நம்ம வயரிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மெயின் ஒயர்லேருந்து வர்ற நியூட்ரலை நேரடியாக அதை கருப்பு ஒயரை கொண்டு வந்து எலமெண்ட்டில் மாட்டிடணும். அதே மாதிரி 2 லேம்ப்லேருந்து வர்ற ஒரு ஒரு ஒயரை எடுத்துகிட்டு வந்து அந்த நியூட்ரலோட மாட்டி முதல் கனெக்ஷனை முடிச்சிடணும். அடுத்து மெயின் ஒயர்லேருந்து வர்ற ஃபேஸ் ஒயரை வந்து தெர்மல் கட் அவுட்டுக்காவது இல்லைன்னா தெர்மோஸ்டாட்டுக்காவது போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தெர்மல் கட் அவுட்டுக்கு அடுத்ததுக்கு போய் அதுக்கப்புறம் தேர்டாக வந்து தான் உங்களுக்கு வந்து எலமெண்ட்டில் வந்து கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ கனெக்ஷன் கொடுக்கல இன்னொரு பல்போட லைனை கொடுக்கணும். ஒரு பல்ப்லேருந்து ஒரு லைன் ஆல்ரெடி நியூட்ரலில் கொடுத்துட்டோம். இன்னொரு க்ரீன் லைட்டில் வந்து வர இன்னொரு ஒயரை வந்து எலமெண்ட்டில் கொடுத்துருவோம். அதே மாதிரி ரெட் கலரில் ஒரு நியான் இருக்கும், அதை வந்து தெர்மல் கட் அவுட்டுக்கு முன்னாடி கொடுக்கணும். இப்போ வந்து தெர்மல் கட் அவுட் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபேஸ் தான் இன்னும் கொடுத்து அவுட் எடுத்திருப்பாங்க. நியூட்ரல் அதில் ஒரு சில மாடலில் நியூட்ரலும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஃபேஸ் இருக்கிறனால கரெக்டான பொசிஷனில் வேறு பாடி ஆகாத அளவுக்கு வச்சு நம்ம போல்ட்டை வச்சு நம்ம கிளாம்ப் பண்ணணும். நம்ம டைட் வைக்கல அந்த கிளாம்பே வந்து பாடி ஆயிரும். அதுக்காக அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து மாட்டணும். இந்த இது வந்து disc type thermal cut out. இதில் வந்து சென்டரில் அந்த பின்னு கொடுத்துருப்பாங்க. கட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பின்னு வெளியே வந்துடும். அதை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டால் திரும்ப நம்ம நார்மல் பொசிஷனுக்கு வந்துடும். இப்போ நம்ம எல்லாமே கனெக்ஷன் கொடுத்து முடிச்சாச்சு. நம்ம பாடி ஆகுதா, அதே மாதிரி கனெக்ஷன் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறோம். பாடி ஆகலை, அதே மாதிரி லைனும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இருக்கிற மாதிரி சீட் பண்ணணும். கரெக்டாக கீழே வந்து அதே மாதிரி வால் மவுண்ட்டுக்கு அந்த கிளாம்பு கரெக்டான ஹோல்ஸில் உட்காரணும். பஃப்பு வச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஸ்க்ரூ பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் இப்போ மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். லேம்ப்பு வந்து அந்த இதுலேயே மேலே போட்டிருப்பாங்க. ஹீட்டிங் போட்டிருக்கிறதுல க்ரீன் கலரும் பவர்ன்றதுல ரெட் கலரும் வைக்கணும். இந்த க்ரீனு ரெட்டு எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியானில் வந்து ஒரு ஒயிட் கலரில் பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்கும், அதான் க்ரீன் கலரு. இப்போ பேக் ஸ்க்ரூவும் நம்ம பாட்டம் ஸ்க்ரூவும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஹீட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி தான் செக் பண்ணணும். ஆனால் வந்து நம்ம வெறும் ஆம்பியர் மீட்டர் வச்சுருக்கனால நம்ம அதிலே செக் பண்ணிக்கிறோம் எலமெண்ட் நல்லா இருக்காண்டு. பாட்டம் கவர் 2 பிளேட்டாக வரும் இந்த மாடலில். ஒரு சில இதில் வந்து நம்ம மேலே உள்ள பாடி கவர்லேயே அது கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து டபுள் பிளேட்டாக கீழே கொடுத்துருப்பாங்க. இது நம்ம வேலை சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாடலு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஸ்க்ரூவையும் அசம்பிள் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம ஹீட்டை செக் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆம்பியர் காட்ட முடியல, ஆம்பியரில் கரெக்டாக இருக்குது. இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Tech Madurai, உங்கள் மூர்த்தி.